வருது. ஏன்னா ஏன் இப்படி எட்டு டைம் கொட்டை டைம் சொட்டை டைம் டீம் டைம் கிடைக்க.
மானங்கட்ட பையல மாய் வந்துட்டியல காப்பி முத்து அதெல்லாம் ஒளிஞ்சு போலாம். அதெல்லாம் ஒளிஞ்சு தான் கிடைச்சா வாய் வந்துட்டியல வாய வாய பழக்கம் இருக்க கழுதா பயல மானங்கட்ட பயல. தலைவரே, உங்கள் மூக்கு குண்டி மாதிரி இருக்கு கழுதா பயல. இல்லை உனக்கு அறிவு இருக்கால? இல்லை அறிவு இருந்தால் இப்படி எழுதி போடியா? சேட்டை முத்து சுய இன்ப சூறாவளிங்கிற கழுத பையன் எழுதி போட்டுக்கானே. மானங்கட்ட போக்கால ஒரு கழிச்சு குடும்பத்துக்கு கழுத போக்கால. ஒரு கிறுக்கு போக்கான ரொம்ப நாள் ஏட்டு பண்ணி கிடந்தா வந்துருங்க. இப்போ எங்கேயோ ஒளிஞ்சிட்டு மாயம் வந்திருக்கானே. சிஐசிஐசி சிஐசிஐசி கடி அப்படின்னு ஒரு கழுத போக்கான ரொம்ப நாள் ஏட்டு பண்ணி கிடந்தா வந்துருங்க. மாயந்து போக்கான ஒளிஞ்சு போனால் மாயம் வந்துட்டானே. இல்லை ஒளிகிறதும் ஒளிகிறதா இருந்தாலும் ஒரே அடியாக ஒளியுங்க முடியாது. கழுத பரவலாம் மானங்கட்ட பரவ வாய வாய புழக்க மாய வந்து வந்துடுறோம். வந்தோடனே எப்படி தானே பண்ணி போய் டூயிட் போட்டுக்கான கழுத பையன் கழுத பையன்.
வீரபாகு, ஏய் வீரபாகு,
யாரா அவன்? அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
வீரபாகு அவங்க பேக்கரி கடை வச்சுருக்காங்களாம். அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது பழக்கடை நிவாஸ். அதாவது நண்பர்களே, வாழ்த்து சொல்கிறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். வீரபாகு, நீங்கள் பேக்கரி வச்சு மென்மேலும் வாழ வாழ்த்துக்கிறேன். பேக்கரி தூளை நீங்கள் இதை வெற்றி பெறணும். உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது பழக்கடை நிவாஸ். அதோட சேர்த்து நானும் வாழ்த்து சொல்கிறேன். இந்த பையன் இருக்குன்னா பேப்பரே பிள்ளை கழுத பயலுக்கு நான் காலையில் வீரபாகுக்கு வீடியோ போட்டேன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை எடி பண்ணி போட்டிருக்கேன். அந்த கழுத பையன் பேப்பர் எப்படி இல்லை மானம் கட்ட பையன் ஆடுத்து கிழிச்சு கூட இருக்க. என்னமோ எவனாவது வீடியோ கால் பண்ணுங்க பாரு, அப்புறம் தெரியும். அவ்வளோ அவ்வளோ மட்டும் பிளாக் பண்ணுவேன். சும்மா கிடக்க இந்த போகாமல் சும்மாவே கிடக்க காணும். வீரபாகு இப்போ பேக்கரி கடைன்னு சொல்லி என்கிட்ட இப்போ சொன்னானுவோ பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி. அது இந்த பழக்கடை நிவாசி வேலையாக இருந்திருக்கு. அந்த போக்கான ஐடியில் போட்டிருக்கான கழுத பையன். நண்பர்களே, எனக்கு வீடியோ கால் ஏகப்பட்ட வேலை இன்ஸ்டாகிராம் பண்ணாமல் இருந்திருக்கேன். வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறேன். நான் சொல்லி முடிச்ச நண்பர்களே, நான் யாரெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி இன்ஸ்டாகிராமும் சரி, எனக்கு இன்ஸ்டாகிராமில் வீடியோ கால் பண்ணாலும் உடனே பிளாக் பண்ணுவேன். வாட்ஸ்அப்பில் காலில் பிளாக் பண்ணால் உடனே பிளாக் பண்ணுவேன். என் நம்பரை ஆன் பண்ணுறேன், அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான் பேசுகிறேன். அது தவிர மற்ற நாளில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உடனே பிளாக் அடிச்சுவேன். மாதிரி பார்த்துக்க. சவுதி டூ பேப்பர் அடி, நீ தான் அடிக்குமா ஃபோன் பண்ணி பார்த்துக்க. நீ ஃபோன் போட்டால் இன்னும் இனி வீடியோ கால் பண்ண உடனே பிளாக் பண்ணுவேன். பார்த்துக்க. நான் கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நல்லவனும் கெட்டவனும் ஹோட்டலில் சாப்பிட போனாங்க. அப்போ ரெண்டும் நல்லா சாப்பிட்டான். சாப்பிட்டு மொதல் நல்லா சாப்பிட்டாச்சு. மொதல் நல்லவன் சாப்பிட்டு பிள்ளை கொடுத்துட்டு பேசாட்டு போயிட்டான். இந்த கெட்டவன் சாப்பிட்டே நம்ம சாப்பிட்டுட்டு என்ன என்ன சொல்ல அப்படின்ட்டு இவன் ஒரே யோசனை. கெட்டவனுக்கு ஒரு என்ன சொல்ல அப்படி யோசனை யோசனை பண்ணிட்டு நேரே ஓனர் கள்ளப்பட்டி இருக்குல்ல, அவன் அவர்கிட்ட போனான். ரூபாய் கொடு கொடுக்க போனான். அவனும் ரூபாய் கொடுத்தான். கொடுத்துட்டு அவன் அவன் சொல்கிறான் பாருங்க, ஐயா சாப்பாடுலாம் சூப்பராக இருந்து நல்லா இருந்து எல்லா சாப்பாடும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு குறையா, இந்த வாழைகளை போட்டான் பாருங்க, அது பச்சை கலர் இருந்துட்டு பார்த்துருங்க. அது ஒன்று தான் நமக்கு குறையா தவிர வேறு சாப்பாடுலாம் எந்த குறையும் சொல்ல முடியாதுயா, நல்லா இருந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி இந்த போக்காலமாக இருக்குது, இந்த பேப்பரே போக்காலமாக இருக்குது, கிறுக்கான சும்மா கிடக்காம வா, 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 எந்த வீடியோ போட்டாலும் எடிட்டும் கிரிட்டும் சரிட்டும் பண்ணிக்கிட்டு காலையில் போக்காலமாக இருக்குது. அடுத்து கிழிச்சு போட பார்த்துக்க. என்கிட்ட ஏகப்பட்ட கதை இருக்குது, அவ்வளோ கதை இழுத்து விட்ருவேன். கதை.